முதல் ஒரு நிமிடம் யார் இந்த ஐன்ஸ்டீன் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். 1879ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி ஜெர்மனியில் உள்ள முனிச் என்ற நகரம் அருகே உள்ள உல்ம் என்ற ஊரில் பிறந்தவர்தான் நம்முடைய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள். இவருக்கு 1905ஆம் ஆண்டு மிக அற்புதமான ஆண்டாக திகழ்ந்தது. காரணம், அப்பொழுது அவர் 4 தன்னுடைய ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டார். அந்த 4 ஆய்வுக் கட்டுரைகளுமே உலகளவில் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒன்று. ஒன்று, குவாண்டம் இயற்பியலின் அடிப்படையான ஒளிமின் விளைவு, போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இரண்டாவது, திரவங்களில் அணுக்கள் எப்படி நடந்து கொள்கின்றன என்பது தொடர்பான பிரவுனின் இயக்கம் சார்ந்த ஆய்வு. அதே ஆண்டு ஜூன் மாதம் பிரபஞ்சத்தையும் காலத்தையும் நோக்கி புதிய சிந்தனையை திருப்பிய சார்பியல் தத்துவம் வெளியானது. காலம் என்பது சார்புத்தன்மை வாய்ந்தது என இக்கட்டுரை நிறுவியது. பிறகு நான்காவது கண்டுபிடிப்பு தான் மிக பிரபலமான நிறை ஆற்றல் சமன்பாடு E = mc² ஆகும். வாருங்கள், ஐன்ஸ்டீன் போல சிந்திப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். ஒன்று, உங்களுக்கு மிகவும் ஆர்வம் தரக்கூடிய தலைப்புகளின் கீழ் உள்ள பாடங்களையும் பிரச்சனைகளையும் ஆழமாக படித்தறிந்து பாட புத்தகத்திற்கு வெளியே வாசிப்பின் மூலம் உங்கள் அறிவை விரிவு செய்வதற்கு நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். இரண்டாவது, கணித சோதனைகள் மற்றும் அறிவியல் சோதனைகளை தீர்த்து வைப்பதற்காக மனக்கண் முன் சிந்தனை சோதனைகளை நடத்தி பார்க்கும் முறையை நீங்கள் பழக வேண்டும். மூன்றாவது, ஏற்கனவே உள்ள அறிவியல் கோட்பாடுகளையும் அனுமானங்களையும் கேள்விக்குட்படுத்தி அவற்றை சவால்களாக மாற்றி சிந்திக்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவது, அறிவியல் தத்துவ ஞானம் மற்றும் பிற அறிவியல் துறைகளை ஒருங்கிணைத்து ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி புதிய புரிதலை அடைவதற்கான மன எழுச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது, உங்களுடைய நண்பர்களோடும் சுற்றுப்புறத்தாரோடும் ஆசிரியர்களோடும் வகுப்பறையோடும் அறிவியல் தொடர்பான சமூகம் தொடர்பான அடிப்படைகளை கேள்விக்குட்படுத்தி அவற்றை குறித்த தீவிர விவாதத்தில் ஈடுபடுத்துவதை உங்கள் வழக்கமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வெள்ளை காகிதத்தை மணிக்கணக்கில் பார்த்து கொண்டே தன் காலத்தை கழித்தவர் என்று ஐன்ஸ்டீனை பற்றி பலர் சொல்வார்கள். உங்களுக்கு உங்கள் சிந்தனை போக்கை செலுத்துவதற்கு ஓரளவு தனிமை தேவை. ஏதாவது யோசனைகளும் புதிய சிந்தனைகள் தோன்றும் பொழுது எழுதி வைப்பதற்கு ஒரு பென்சிலும் பேப்பரும் தேவை இருந்தால் போதுமானது. இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய சவால் நாம் நம்முடைய கைபேசி, தொலைக்காட்சி போன்றவற்றில் இருந்து விலகி எத்தனை நேரம் நமக்காக நாமே செலவிட்டுக் கொள்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இன்று நம் கண் முன்னே இருக்கிறது. மாலை வீடு சென்றவுடன் வீதிகளில் சென்று விளையாடாமல் நம்முடைய திறன்பேசிகளை கையில் எடுத்துக்கொண்டு வீடியோ கேம்ஸ் விளையாடுகின்ற மோசமான ஒரு சமூக சூழலில் நாம் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறோம். நேரில் வரும் உயிருள்ள நண்பர்களிடம் பேசுவதை விட இணையத்தில் இருக்கின்ற முகநூல் நண்பர்கள் நமக்கு அதிகம். நூலகத்தை விட நாம் இன்ஸ்டாகிராமிலும் ஃபேஸ்புக்கிலும் ஏனைய திறன்பேசி செயல்களிலும் அதிக நேரத்தை செலவிடுகிறோம். முழுக்க முழுக்க சுய சிந்தனை மழுங்கி போய் இப்படியே கருவிகளின் அடிமையாகி போன ஒரு சந்ததியை உருவாக்கி விடுவோமோ என்ற அச்சமாக இருக்கிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.